Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா டே இன் my life தான். ஸோ ஒரு ஃபுல் டே vlogன்னு சொல்லலாம், அதாவது என்னோட ட்ரீம் vlogன்னு சொல்லலாம். இந்த நாளுக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருந்தேன். ரொம்ப நாளுன்னு சொல்கிறத விட ரொம்ப வருஷமாக என்னோட ஆசை. ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு நான் அது என்னென்னு டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ morning பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clockலாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு எப்பவும் போல் நம்ம routine தான். ஆக்சுவலாக தம்பிக்கு 10 days leave. So தம்பி பாப்பா எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்றைக்கி வெளியே போகிறோம் அப்படிங்கிறதுனால லஞ்ச் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஒரு 10:30 போல் கிளம்புற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். morning ஏ பார்த்தீங்கன்னா லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே செஞ்சு முடிக்கணும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் காமிக்கல. ஸோ டோட்டலாகவே இன்றைக்கி நான் வெளியே போய் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த vlogல காமிக்க போகிறேன். ஸோ சிம்பிளாக என்னென்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத மேலாக மட்டும் காமிச்சிருக்கேன். ஸோ லஞ்ச் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், பார்த்தாலே தெரியும். ஸோ கிச்சன் எல்லாமே ஃபுல்லாகவே டீப் க்ளீன் மாதிரியே பண்ணியாச்சு. அண்டு பாத்திரம் மட்டும் கொஞ்சம் இருந்தது, அது அம்மா விளக்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ லஞ்சுக்காக வந்துட்டு லெமன் ரைஸ், அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்துட்டு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் morning டிஃபனுக்காக வந்துட்டு ஊத்தாப்பம் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான். இதுக்கு வந்துட்டு தக்காளி சட்னி பண்ணியிருக்கேன், வதக்கி அரைச்ச தக்காளி சட்னி பண்ணியிருக்கேன். ஸோ நமக்காக வாட்டர்லாம் ரெடியாக இருக்குது. நம்மளும் லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக டிஃபன்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான் வேலை. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மணி வந்துட்டு ஒரு 10 o'clock இருக்கும். ஸோ நான் சாப்பிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு bridal மேக் ஓவர் class போகிறேன். என்ன சிஸ்டர் திடீர்னு டோட்டலி ஆப்போசிட்டாக தெரியுது அப்படின்னு நிறைய சப்ஸ்கிரைபருக்கு நினைப்பீங்க. Because எனக்கு சின்ன சின்ன வயசுன்னு சொல்ல முடியாது, விவரம் தெரிஞ்சு நம்ம ஒன்று படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது வந்துட்டு இந்த மாதிரி மேக்கப் இண்டஸ்ட்ரி தான். பட் எனக்கு பர்சனலி எனக்கு வந்துட்டு மேக்கப் போட பிடிக்காது. இந்த டக் டக் டக்குன்னு அடுத்தடுத்து போடுறது அந்த மாதிரிலாம் routine லாம் பண்ணிக்க மாட்டேன். பட் என்னென்னா மற்றவங்களுக்கு மேக்கப் போட்டு விட்றது, மெஹந்தி போட்டு விட்றது அதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்.
நமக்கு ப்ராப்பர் கைடன்ஸோட படிக்கணும் இல்லையா?
நான் குவார்ட்டர்ஸில் இருக்கும்போதுமே சரி, பக்கத்தில் இருக்க குட்டி பிள்ளைங்களாம் கூப்பிட்டு அழகாக மேக்கப் பண்ணி கையிலலாம் அழகாக மெஹந்தி போட்டு நீட்டாக ரெடி பண்ணுறது அப்படிலாம் பண்ணிகிட்ருப்பேன்.
அதுக்காக தான் இந்த கிளாஸ் அட்டன் பண்ண போகிறேன். ஸோ morning பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பிளாக எப்பவும் போல் கிளம்பியாச்சு.
ஸோ பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் நான் காலேஜ் எப்போவுமே படிக்கணும்னு நினச்சேன். பட் நம்ம படிக்கிறப்போலாம் அந்தளவுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட்ரி வந்துட்டு மெயினாக இல்லை. பட் இப்போது ஹஸ்பண்டோட பர்மிஷன், அம்மாவோட ஹெல்ப்பு எல்லாம் சேர்த்து இப்போ வந்துட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ட்ரீமை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கேன். ஸோ morning வந்து ஒரு 2 டேஸாகவே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், எப்போ வரும் இந்த டே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்க அன்றைக்கி எனக்கு பர்த்டே, அதாவது ஏப்ரல் 2 வந்துட்டு பர்த்டே. கிளாஸ் வந்துட்டு ஏப்ரல் 1 ஆரம்பிக்குது. ஸோ இந்த பர்த்டேலேருந்து வந்துட்டு தொடக்கம் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி. இப்போது ஆக்சுவலாக நீங்கள் பர்த்டே அன்றைக்கி தான் இந்த vlog பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டுருக்கேன். ஸோ என்னோடய ஹேர் எல்லாமே வந்துட்டு சீரம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். நார்மலாகவே ஸ்ட்ரைட்டன் ஹேர் தான். நிறைய பேர் திரும்பி திரும்பி ஹேர் கேட்குறீங்க. ஸோ நார்மலாகவே என்னோடது ஸ்ட்ரைட்டன் ஹேர் தான். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நெயில் பாலிஷ்லாம் வச்சு நீட்டாக கிளம்பியாச்சு. நீட்டான்னு சொல்ல முடியாது, ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் ஹாப்பியாக கிளம்புறேன்னு சொல்லலாம். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுடியே வியர் பண்ணிக்கிட்டேன். Because நம்ம கிளாஸுங்கிறப்போ வந்துட்டு தியரி இருக்கும் அண்டு நம்ம இதாகவும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ எவ்வளோ கம்ஃபர்டபுளாக நம்மளை வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக பின்னி சொல்லப்போனால் காலேஜ் போகிற மாதிரி கிளம்பிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நான் கிளம்பி முடிச்சதுக்கப்புறம் என்னை பார்க்கவும் அப்படி தான் இருந்தது. ஸோ நீங்களே பார்த்து சொல்லுங்கள். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் என்னோடய ஃபைனல் லுக். எனக்கு மேக்ஸிமம் காலேஜ் படிக்கிறப்போ வெயிட் வேணால் கம்மியாக இருப்பேன், பட் இந்த அளவுக்கு தான் கிளம்புவேன் நான். பெருசாலாம் ஒன்றும் மேக்கப் அப்படிலாம் இல்லை, இது கூட ஒரு ஷால் அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே இல்லை. ஸோ வெளியே போகிறோம் அப்படிங்கிறனால லைட்டாக வந்துட்டு இந்த அத்தர் அப்படி சொல்லுவாங்க, ஸோ அது மட்டும் லைட்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். பேக்கில் வந்துட்டு அவங்களே எல்லாமே கொடுத்துட்றதுனால 10 டேஸ் கிளாஸ் இது ஆக்சுவலாக அட்வான்ஸ் கிளாஸ் மாதிரி. ஸோ பேசிக் நார்மலாக தெரிஞ்சிருந்தால் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணலாம் நீங்கள். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா லன்ச் மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன், 2 வாட்டர் பாட்டிலில் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ 4:30க்கு தான் கிளாஸ் முடியும். morning 10:30 ஆரம்பித்து 4:30க்கு தான் கிளாஸ் முடியும். ஸோ இதை பற்றி கிளாஸ் பற்றிலாம் நான் வந்துட்டு உங்களுக்கு முடிச்சுட்டு ஃபுல்லாகவே ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கிளம்புனப்போ எனக்கு அதே ஃபீல் தான் வந்துச்சு, ஒரு காலேஜ் போகிற ஃபீல். கிட்டத்தட்ட 7-8 வருஷத்துக்கு அப்புறம் காலேஜ் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். நான் பிஜியே வந்துட்டு 2017 கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 இயர்ஸ் 7 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட்டு எப்பயும் போல் புதிய தொடக்கத்துக்கு சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக இதை முடியணும் அப்படிங்கிறதுக்காக சாமி கும்பிட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்புறப்ப பாப்பா அழுவான்னு பார்த்தா பாய் சொன்ன உடனே பாய் சொல்லி பிளேன் கிஸ் கொடுத்துட்டான். தம்பிக்கு வந்துட்டு புரியுது நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறனால அவனுமே போயிட்டு வாமா ஆல் the best அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தான். ஸோ நோ ப்ராப்ளம், அம்மா இருக்கிறனால நான் பாப்பாவை தம்பியை விட்டுட்டே கிளம்பிட்டேன். ஸோ ஃபஸ்ட் டேனால இவங்களை ட்ராப் பண்ண சொன்னேன். கிளாஸில் அதிகமாக நான் எதுவுமே எடுக்கலை, ஜஸ்ட் மேக் ஓவர் மட்டும் எப்படி அப்படிங்கிற மட்டும் எடுத்திருக்கேன். இவங்க எங்களோட மேமை காயத்ரி மேம்னு சொல்லிட்டு திரும்ப சொல்கிறேன். கிளாஸ் பற்றி நான் திரும்பவும் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ தான் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்குமே புரியும்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே வந்துட்டு dusky skin tone makeup look எடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக பண்ணாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விதமும். எனக்கும் நல்ல கான்ஃபிடென்ட் பில்டாக இருக்குது. ஸோ ப்ராடக்ட் நாலேஜ் எல்லாமே அவங்க கொடுத்தாங்கன்னா நானுமே இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ண முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. பட் அதுக்கு முக்கியமாகவே உங்களோட சப்போர்ட் ரொம்ப வேணும். ஸோ கூடிய சீக்கிரம் நம்மளும் ஒரு நல்ல மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்களும் நிறைய ஆர்டர் கொடுப்பீங்கன்னு நம்பி தான் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க வந்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இனி டே கிளாஸ் அடுத்தடுத்து நான் என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.